ஏன்னா நீட் நீட் நீட்டுங்கிறாங்களே, டெய்லி நம்ம பேப்பரில் படிக்கிறோம், போகிறோம், வர்றோம். அது நீட்டில் வந்து என்னென்ன கொஷின் பேட்டர்ன் என்ன, எத்தனை மார்க்ஸுங்கிறது தெரியணுங்கிறதுக்காக தான் வீடியோ வருது பாருங்கள். NEET EXAMINATION தேவையா இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது 2012க்கு பிறகு தான் அந்த நீட் எக்ஸாமினேஷனுங்கிற ஒரு டைட்டிலேயே இந்த பரீட்சை நடக்கிறது. அதற்கு முன்பு இது என்ன தலைப்பில் நடைபெற்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதிக்கால் மந்திரம் முக்கால் அப்படிங்கிறது மாதிரி அவங்களுக்கு எல்லா கேள்விகளுக்கும் விடை நிறைய தெரிந்திருந்தாலும் ஒரு பயமே அவர்களுக்கு வந்து ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த பதற்றத்தை ஏற்படுத்தாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து சரி 180 கேள்விகள் வினாக்கள் கேட்கப்படும். அதில் ஒரு ஒரு கேள்வியும் 4 மதிப்பெண்கள். நீங்கள் அதை மல்டிப்ளை பண்ணி answer incorrectly you will be deducted 1 mark. If you answer correctly every question you will be given 4 marks. அதுதான் பேட்டர்ன் சொல்லிட்டு வந்து அந்த மருத்துவத்துறைக்காக, அதுவும் இந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி படித்தவங்க மட்டும் தான் எழுதுறதுங்கிறதுக்காக ஒரு வட்டத்துக்குள் இருப்பதனால இதில் தகுதி பெறும் மாணவர்களுக்கு வந்து எத்தனை அதுக்கு மதிப்பெண்கள் அதில் வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீட் எக்ஸாமினேஷனும் ஒரு சர்வீஸ் எக்ஸாமினேஷன் மாதிரி தான். அந்த நீட்டினுடைய எக்ஸ்பான்ஷன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். National eligibility and entrance test அப்படிங்கிறதுனுடைய ஒரு அப்ரிவியேஷன் தான் வந்து நீட் அப்படிங்கிறது, NEET. இந்த NEET EXAMINATION வந்து எப்போ வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது 2012க்கு பிறகு தான் அந்த நீட் எக்ஸாமினேஷனுங்கிற ஒரு டைட்டிலேயே இந்த பரீட்சை நடக்கிறது. அதற்கு முன்பு இது என்ன தலைப்பில் நடைபெற்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து all India preliminary medical test அப்படிங்கிற ஒரு டைட்டில் வந்து அந்த எக்ஸாமினேஷன் நடந்துகிட்டு இருந்தது. ஆமாம், AIPMT அப்படிங்கிற அதுதான். அந்த CBSE board தான் அந்த எக்ஸாமினேஷன் நடத்தி இருந்தது அதுக்கு முன்பு, அது 2012க்கு முன்பு. அதன் பிறகுதான் இது நீட் என்ற நாமகரணம் பெற்றது. சரி, NEET EXAMINATION எதுக்கு அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்ததே. மருத்துவர் ஆகுவதற்கு கண்டிப்பாக மேண்டிட்டரி, இது கம்பல்சரி ஆயிடுச்சு. எப்போ அப்பையிலேருந்தே. அப்போ அந்த AI அந்த சொன்னீங்க all India preliminary medical test இருக்கும் பொழுதும் கம்பல்சரி தானா? அஃப்கோர்ஸ் அப்பயும் கம்பல்சரி தான். இப்போ இந்த அளவுக்குலாம் ஸ்ட்ரிக்ட் கிடையாது, இந்த புரோட்டோகால் இல்லை. அப்போ அந்த லிபரலேஷன்லாம் உண்டு. அப்போது சில தனியார் கல்லூரிகள் வந்து அந்த அந்த சொன்ன all India preliminary medical test எக்ஸாமினேஷனில் qualify ஆனால் தான் சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயம் இல்லாமல் இருந்தது. ஆனால் NEET EXAMINATION மசோதா அது வந்த பிறகு இது வந்து கம்பல்சரி ஆயிடுச்சு. எந்த மருத்துவ கல்லூரிக்கு சென்று நீங்கள் மருத்துவ மாணவராக நீங்கள் சேர வேண்டும் என்றால் நீட் அது கம்பல்சரி ஆனிச்சு. சரி, இதில் வந்து இது அரசியல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது காங்கிரஸ் கவர்மெண்ட் நடக்கும் பொழுது தான் அந்த NEET EXAMINATION வந்து இம்ப்ளிமெண்ட் ஆனிச்சு. அப்புறம் இடையில வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து விலக்கு 2013 16, ஆமாம் 14லேருந்து 15 16, இது ஒரு 3 வருஷம் அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுத்தாங்க இங்கே. அப்போ வந்து இங்கே வந்து சீஃப் மினிஸ்டர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜெயலலிதா அம்மையார். அப்போ அவங்க வந்து அந்த உச்ச நீதிமன்றத்தில் வந்து அவங்க வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து நீட்டை ஒரு எக்ஸப்ஷன் கேட்டாங்க, அது கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பிறகு நீட் கம்பல்சரி ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு ஆக இன்றைய தேதி வரை NEET EXAMINATION இல்லாமல் ஒருவர் மருத்துவராக முடியாது. அதாவது NEET EXAMINATION அந்த எலிஜிபிலிட்டி கம் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுதாமல் ஆக முடியாது. அது ஒரு மெசேஜ் உங்களுக்கு. சரி, இந்த நீட் எப்படி நடக்கும்? அதுவும் இயர்லி ஒன்ஸ் தான். உங்களுக்கு எப்போ MEDICAL STUDENTS வந்து அட்மிஷன் ஆகுறாங்களோ அந்த கல்லூரிகளில் சேர்வதற்கு முன்னால் நடக்கும் ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இது. அஃப்கோர்ஸ் இது என்ட்ரன்ஸ் டெஸ்ட் தான். நம்ம என்ட்ரன்ஸ் அதோடு இல்லாமல் அந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுதுறதுக்கு தகுதியா அப்படிங்கிறதுனால தான் அது நீட்டுன்னு பேர் பெற்றது. சரியா? சரி, நீங்கள் இது வந்து கவர்மெண்ட் காலேஜஸுக்கு மட்டும்தானா அல்லது ப்ரைவேட் காலேஜஸுக்கா? ஆஃப்கோர்ஸ் எல்லா காலேஜஸுக்கும் நீங்கள் இது, அதாவது ஜிப்மராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஐம்ஸாக இருந்தாலும் சரி, எந்த அது அரசு சார்ந்த அரசு உதவி பெறும் அல்லது தனியார் மருத்துவ கல்லூரிகள் எல்லாத்துக்குமே பொருந்தும் இந்த NEET EXAMINATION. இது மொத்தம் எத்தனை பேப்பர்ஸ்லாம் எழுதுறாங்க? எத்தனை பேப்பர்ஸ் எழுதுறதுங்கிறத விட என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் கொஸ்டின் வரும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது என்ன தகுதின்னு பார்ப்போம். +2 முடித்திருந்திருக்க வேண்டும். +2 முடிச்சுட்டு நீங்கள் என்ன மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படிங்கிறதுல, அதாவது பாஸ் எழுதியிருந்தா நீங்கள் ஆயிருந்தாலுமே கூட நீங்கள் NEET EXAMINATION எழுதலாம் நீங்கள். ஆமாம், அதுக்கு நீங்கள் குவாலிஃபிகேஷன் என்னன்னு கேட்டீங்க, எலிஜிபிலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் +2 முடித்திருந்திருக்க வேண்டும். +2 முடிச்சுட்டு அதில் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மாதிரியான, அதாவது பாட்டனி, ஜுவாலஜிலாம் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு அந்த பாடங்களாக நீங்கள் படித்திருந்திருக்க வேண்டும். அப்படி படிக்காமல் நீங்கள் ஒருவேளை நீட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து அது பெர்மிட் கிடையாது. அது ஒரு பக்கம், அது இருக்கட்டும். இதில் எத்தனை மதிப்பெண்கள் மொத்தம் இந்த NEET EXAMINATION கேட்டிங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 720 மதிப்பெண்கள். சரியா? 180 வினாக்கள் கேட்கப்படும் NEET EXAMINATION. ஏன்னா நீட் நீட் நீட்டுங்கிறாங்களே, டெய்லி நம்ம பேப்பரில் படிக்கிறோம், போகிறோம், வர்றோம். அது நீட்டில் வந்து என்னென்ன கொஷின் பேட்டர்ன் என்ன, எத்தனை மார்க்ஸுங்கிறது தெரியணுங்கிறதுக்காக தான் வீடியோ உங்களுக்கு. சரி, 180 கேள்விகள் வினாக்கள் கேட்கப்படும். அதில் ஒரு ஒரு கேள்வியும் 4 மதிப்பெண்கள். நீங்கள் அதை மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 720 வரும். சரியா? அந்த 720 வந்து எது ஒன்று 45 மதிப்பெண்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் கேட்கப்படும். எந்தெந்த சப்ஜெக்ட்கள் என்றால் physics, chemistry, botany and zoology, இயற்பியல், வேதியியல், விலங்கியல், தாவரவியல், விலங்கியல். சரிங்களா? இந்த 4 சப்ஜெக்ட்ஸ்லையும் தான் ஒரு ஒரு சப்ஜெக்ட்லையும் வந்து 45 மதிப்பெண்கள் கேட்கப்படும். இதில் வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் உண்டா? ஐயோ, நிச்சயமாக உண்டு. இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்ல கரெக்டான, if you answers correctly just you get 4 marks. If you answer incorrectly you will lose 1 mark, -1 தான். அதாவது ஒரு நெகட்டிவ் மார்க்ஸுங்கிறது ஒன்று இருக்குது. சரி, இது எந்த போர்டு? சிபிஎஸ்சி அதை சார்ந்த அந்த போர்டு தான், அந்த கவர்மெண்ட் தான் அது எக்ஸாமினேஷன் நடத்துது. இதில் தகுதி பெறும் மாணவர்களுக்கு வந்து எத்தனை அதுக்கு மதிப்பெண்கள் அதில் வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைந்தபட்சம் 50 மதிப்பெண்கள் எடுத்திருக்க வேண்டும். அதாவது ரிசர்வ்டு, நான் ரிசர்வ்டு ரெண்டாக பிரிங்க. இதில் இப்போ if you are an unreserved, அதாவது நீங்கள் ரிசர்வ்டு கிடையாது, ரெகுலரில் இருக்கீங்க அப்படி இருந்தீங்கன்னா அந்த 50 எடுக்க வேண்டும். அடுத்தது வந்து அதில் ஏதாவது லிபரல் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அன்ரிசர்வ்டில் ரிசர்வேஷன் இல்லாதவங்க வந்து ஒருவேளை ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 5 விழுக்காடு 5% கம்மியாக இருக்கலாம். 45% அவங்க எடுக்கணும் அவங்க. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அது ரிசர்வ்டில் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் 45 விழுக்காடு எடுக்க வேண்டும். 45% நீங்கள் மார்க் எடுக்கணும். அதில் குறிப்பாக எஸ்சி எஸ்டி அந்த ட்ரைப் அவங்கள வந்து 40% எடுத்தால் போதும். இதுதான் எலிஜிபிலிட்டி மார்க்ஸ். அதுக்கு அது மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்ஸ். எவ்வளோ நீங்கள் குவாலிஃபை ஆகிறதுக்கு இந்த மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். அது 40, 45, 50. 50 வந்து அன்ரிசர்வ்டு, அது நான் ரிசர்வேஷன் அவங்களுக்கு. ரிசர்வ்டாக இருந்தாங்கன்னா அதில் எஸ்சி எஸ்டி தனியாக பிரிச்சிடுங்க, அதை ஓபிசி தனியாக பிரிச்சிடுங்க. அந்த எஸ்சி எஸ்டி அவங்க எத்தனை எடுத்தால் போதும்னு கேட்டிங்கன்னா 40% எடுத்தால் போதும். மற்றவங்க வந்து 45% எடுக்கணும். அதுலேயும் வந்து அந்த ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்ட் வந்து நான் ரிசர்வ்லேயே இருந்தாங்கன்னா அதில் 45 விழுக்காடு எடுத்தால் போதும். மற்றபடி அந்த ரிசர்வ்டில் வந்து ஹேண்டிகேப்ட் இருந்தாங்கன்னா அந்த 40லேருந்து கம்மியாகுமான்னு கேட்டிங்கன்னா கம்மியாகாது, அது 40 தான் அது. சரியா? இதான் வந்து நீங்கள் தேர்வு ஆகுவதற்கு எடுக்க வேண்டிய குறைந்தபட்ச மதிப்பெண் அதுதான். இதில் உங்களுக்கு சீனியாரிட்டி அந்த grade wise just will be segregated if you obtain is very good marks. அதில் ரேங்க் அந்த கிரேட் வழியே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் அது. சரி, இதில் இன்னும் ஒரு செய்தி நம்ம இந்த பேப்பர்ஸை பற்றி கேட்டிருந்தாங்க இல்லையா? அந்த பேப்பர்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சப்ஜெக்ட்ஸ் போனேன் நான். என்னென்ன? ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அதுமாரி உங்களுக்கு ஜுவாலஜி அண்ட் பாட்டனி. இதுதான். இது ஒவ்வொன்றிலும் 45 மதிப்பெண்கள் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் வந்து ஒரு ஒரு சப்ஜெக்ட்டும் வந்து 2 செக்ஷன் இருக்கும். ஏ செக்ஷன், பி செக்ஷன் இருக்கும். இந்த ஏ செக்ஷன் வந்து 35 வினாக்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும். நல்லா கவனிக்கணும். நீங்கள் ஃபிசிக்ஸ்லையும் ரெண்டு இருக்கும், ஏ செக்ஷன் பி செக்ஷன் அப்படின்னு இருக்கும் அந்த கொஷனில். அந்த ஏ செக்ஷனில் வந்து 35 மதிப்பெண்கள் கேட்டிருப்பார்கள். அந்த 35 நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அதில். சரி, அந்த 35 நீங்கள் ஆன்சர் பண்ணணும், அது மேண்டிட்டரி. அது பியில் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, ஆக 35 எடுத்தாச்சு, 10 தான் ஆன்சர் பண்ணணும். ஆக இதில் வந்து எவ்வளோ கேட்பாங்கன்னா 15 மதிப்பெண்கள் கேட்டது. They would ask 15 question to you, just you must answer at least 10 out of 15. அப்போ அந்த 35 + 10 45 each. இதே மாதிரி தான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும். அதுமாதிரி கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா 45 மதிப்பெண்கள் மொத்த மதிப்பெண்கள். அதில் 2 செக்ஷனாக இருக்கும். அதில் ஏ செக்ஷனுக்கு 35, 35 நீங்கள் மேண்டிட்டரியாக நீங்கள் கம்பல்சரி அட்டன் பண்ணி ஆகணும். அதுமாதிரி பி செக்ஷனுக்கு வந்தீங்கன்னா 15 கேள்விகள் இருக்கும். அதில் 10 கேள்விகளுக்கு நீங்கள் விடையளித்தாக வேண்டும். அதில் தான் உங்களுக்கு சாய்ஸ் உண்டு. ரைட்டா? சரி, ஆன்சர் பேப்பர், கொஷின் பேப்பர் மோடெலாம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்ஜெக்டிவ் டைப் தான் உங்களுக்கு சூஸ் பண்ணுறது தான். மற்றபடி அந்த டிஸ்கிரிப்ஷன் டைப்லாம் கிடையாது எக்ஸாமினேஷன் இதில்.
வேறு அதில் வந்து நீட் எக்ஸாமினேஷனில் கேட்கப்படும் கேள்விகள், மதிப்பெண்கள் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம எவ்வளோ குறைச்சலாக எவ்வளோ மதிப்பெண்கள் இருக்குன்னு பார்த்தோம். என்னென்ன செக்ஷன்ஸ் பேப்பர் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இதை எழுதுவதற்கு யார் தகுதி அப்படின்னு பார்த்தோம் நம்ம. வேறு இந்த நீட் எக்ஸாமினேஷனை பற்றிய உங்களுக்கு சந்தேகம் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குதே, அது எப்படி அப்படின்னா, ஆமாம், இது வந்து ஒரு தேவை அல்லது தேவையில்லாத ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதுக்கு வந்து போர்டு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, as per the I mean the agenda and protocols we have to be following that manner, that's why just we are restricting the aspirants who are writing this examination அப்படின்னு சொல்லுது. ஆனாலும் ஒரு லாஜிக்கலாக பார்த்தா ஒவ்வொன் ஒரு ஆர்னமெண்ட்லாம் நீங்கள் கழட்டணும் அப்படிங்கலாம் சொல்கிறது வந்து அது சரியா சரியில்லையாங்கிறது ஒரு அது தனி, அது வந்து விவாதத்திற்குரியது. அது இல்லை இப்போ நம்ம இந்த வீடியோவில் அது சரியா இல்லையாங்கிறது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது வேறு நீட் எக்ஸாமினேஷனா என்ன, அது எப்படி நடக்கும், அது எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸ் ஆகலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அது வேறு எதுவுமே கிடையாது. இது எவ்வளோ பேர் குவாலிஃபை ஆகுறாங்க பொதுவாக ஜென்ரலாக அப்படிங்கிறா 50% அவங்க குவாலிஃபை ஆகுறாங்க. அதில் NEET EXAMINATION கஷ்டமா அப்படின்னா, நான் முதல்ல சில சர்வீஸ் எக்ஸாமினேஷன்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சிலெக்ட் அதாவது செட் எக்ஸாமினேஷன், நெட் எக்ஸாம் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இருக்கும். நீ எந்த ஒரு எக்ஸாமினேஷனும் கஷ்டம்னா கஷ்டம், கஷ்டம் இல்லைன்னா இல்லை. NEET EXAMINATION எழுதுவதற்கு அனைவரும் முன்வர வருவதில்லை. ஆனால் மருத்துவம் படிப்பதற்கு விரும்புபவர்கள் இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து வெல் டு டூவாக இருந்தால் தான் அவங்க இந்த NEET they have to dare to write this NEET examination. I mean those who are willing and who are inspiring the subjects physics, chemistry, botany and zoology. இந்த 4 சப்ஜெக்டில் நீங்கள் வந்து மிகுந்த ஆர்வமாக இருந்தால் நீ NEET EXAMINATION அது ஒரு கஷ்டம் என கஷ்டம், அது மிக எளிதாக இருக்கலாம் உங்களுக்கு. இதில் கேட்கப்படும் வினாக்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக sir they would be is intensely testing your mind whether you are well to do in the subject or not அப்படிங்கிற ரீதியில் தான் இந்த வினாக்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறாங்க. அதில் அப்பியரான ஆஸ்பிரன்ஸ் எல்லாமே சொல்கிறது அதுதான். அதில் வந்து இல்லாஜிக்கல் கொஷின் எதுவுமே இல்லை, இல்லாஜிக்கல் கொஷின் எதுவுமே இருக்காது, எல்லாம் லாஜிக்காக தான் இருக்கும். ஒருவேளை நான் எக்ஸாம் எழுத போனப்போ அங்கே நான் படிக்காமல் போயிருந்திருக்கிறேங்கிறது மட்டும் எனக்கு தெரிய வரும், மற்றபடி எனக்கு சம்மந்தம் இல்லாத கேள்விகள் இது வருகிறதே அப்படின்னு நான் பார்த்ததில்லை அப்படிங்கிறாங்க எல்லாம். ஆனாலும் அவங்க அந்த ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ஆன்சர் அது வந்து ஒரு கண்ணை சுத்தும். அதாவது எல்லாமே வந்து ஒரு மாதிரி தான் தெரியும், எல்லாம் அந்த கொடுக்குற நாளுமே சரியான ஆன்சர் மாதிரி தெரியும். ஆக அந்த NEET examination is going on well, but whether அது சரியா அது தவறா, அதாவது அந்த தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது பாலிட்டிக்ஸ். அது மற்றபடி NEET EXAMINATION போர்டை பொறுத்த வரைக்கும் அது மிகவும் நீட்டாக நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு தான் அந்த ஆஸ்பிரன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அவங்க வந்து பொதுவாக சொல்வது, மீடியாக்களில் எல்லாம் சொல்வது என்னவென்றால், அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ரெஸ்ட்ரிக்ஷன் என்றால் எக்ஸாமினேஷன் அப்பியராக போகிறதுக்கு முன்னாடி அந்த அவங்க ரொம்ப இது பண்ணி டெஸ்ட் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. அந்த டெஸ்ட்டு உள்ளே போய் எழுத போகிற டெஸ்ட்டு ஒரு மிகுந்த கஷ்டமான சப்ஜெக்ட்னு போகும்போது வெளியில் இவங்க பண்ணுற டெஸ்ட்டும் ஒரு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க ஒழிய, otherwise they wouldn't be blaming anymore just about the questions in the NEET examination. சரியா? நீட்டை பற்றின விவரங்கள் இதுதான். மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இது வந்து நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க. அது ஒருவேளை இந்த வீடியோ தொடர்ந்ததுன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நான் அந்த பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ தருவதற்கு நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன, are you conducting any center அப்படிலாம் கேட்டால், nothing, no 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 no. Even if I invite you to join as a student, you should not so come to any center. Just you should be preparing yourself. That's my kind advice to you. இந்த நீட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து நீங்கள் சென்டர்ஸுக்கு போய் நீங்கள் படித்து பாஸ் ஆகிறது அது ஒரு புறம். அது எந்த அளவுக்கு அது சரி அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய உரிமையை பொறுத்தது அது. இருப்பினும் இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க ஓன் ஸ்டடீஸ் பண்ணாலே அவங்க வந்து பாஸ் ஆகலாம் அப்படிங்கிறது நம்ம கருத்து நிச்சயமாக. ஏன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி ரெண்டாக உடைக்கிறீங்க நீங்கள், அது பாட்டனி சுவாலஜியாக பிரிக்கிறீங்க. அது வந்து நீங்கள் ஒரு சென்டர்ஸ் ஒரு நிறுவனத்துக்கு போயிட்டு நீங்கள் NEET EXAMINATION அப்பியர் ஆகிறதுக்காக நீங்கள் படித்து படித்து நீங்கள் தயாராகுவதை விட நீங்கள் நல்லா செல்ஃப் ஸ்டடி ரொம்ப ஒரு பயனை தரும். ஆமாம், நீங்கள் ஏன்னா சுற்றி சுற்றி அதில் தான் கேட்பாங்க உங்களுக்கு. அதை விட்டு they won't go in beyond physics. அந்த ஃபிசிக்ஸில் உள்ள சர்க்கிள் என்னவோ அதில் தான் கேட்க போகிறாங்க. ஆக ஃபிசிக்ஸில் உள்ள இது ஒரு நல்ல ப்ரிப்பரேஷன் கூட. Even if you become as a doctor in the futures, it will be useful to you. அதுவும் கூட இல்லையா? நீங்கள் சப்ஜெக்ட்ஸ் அதனால தான் NEET EXAMINATION இப்போ கூட வருது பாருங்கள். NEET EXAMINATION தேவையா இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த எக்ஸாமினேஷன் அப்பியர் ஆகுவதற்காகவாவது இதை வந்து ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, ரொம்ப படிப்பாங்க. ஃபிசிக்ஸ் படிப்பாங்க, கெமிஸ்ட்ரி படிச்சிருவாங்க, அவங்க பாட்டனியை பற்றி ரொம்ப டெப்த்தாக படிப்பாங்க. ஏன்னா ஒரு ஃப்ளூக்லாம் பாஸ் ஆக முடியாது. இதில் ஃப்ளூ ஒரு என்னமோ சொல்லுவாங்களே, நம்ம கண்ணை மூடிக்கொண்டு ஏதேனும் ஒரு ஆன்சர் என்ன டிக் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னா மைனஸ் இருக்குல்ல, அதில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதில் மைனஸ்னால் உங்களுக்கு ஒரு மார்க் போயிடும். அது சரியான மதிப்பெண் நீங்கள் ஆன்சர் பண்ணீங்கன்னா 4 மதிப்பெண்கள். நீங்கள் ராங்காக நீங்கள் ஆன்சர் பண்ணீங்க, கரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பெண் போயிடும். அது அந்த மைனஸ் போயிடுங்கிறதுனாலேயே நீங்கள் வந்து கண்ணை மூடி கொண்டெல்லாம் இதில் ஆன்சர் பண்ண முடியாது. அது ஒருவேளை நீங்கள் ஆன்சர் பண்ணாமல் இருந்தால் அது மைனஸ் உண்டா? நிச்சயமாக நெகட்டிவ் கிடையாது. அது நீங்கள் ஆன்சர் பண்ணலை, நீங்கள் ஆன்சர் பண்ண unanswered questions will not be deducted anymore at all. But if you answer incorrectly, you will be deducted 1 mark. If you answer correctly every question, you will be given 4 marks. அதுதான் பேட்டர்ன் சொல்லுது. அப்படிதான் இருக்குது இது வரைக்கும் நீட்டு. வேறு நீட்டை பற்றி இதில் எப்படி how to apply அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு சின்ன more than us you know very well. All the aspirants are whereas they are just well quite well to write NEET examination. They would come to know how to apply the one. Just I need not instruct you, but you could visit in the website concerned, then you can be getting some more details about that, for which அதை எப்படி அதை அப்ளை பண்ணுறது, அதுக்கான தொகை எல்லாமே எவ்வளவு? ஏன்னா NEET EXAMINATION நிறைய பேருக்கு தெரியாது. NEET EXAM எழுதுறவங்க வந்து ஒரு வட்டம் தானே. மற்றவங்கெல்லாம் இப்போ டிஎன்பிஎஸ்சி, நெட்டு, அது மாதிரி செட் எல்லாம் வந்து எல்லோரும் எழுதும் ஒரு பரீட்சை அது. ஆனால் நீட் வந்து அந்த மருத்துவத்துறைக்காக, அதுவும் இந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி படித்தவங்க மட்டும் தான் எழுதுறதுங்கிறதுக்காக ஒரு வட்டத்துக்குள் இருப்பதனால எல்லோருக்கும் தெரியாது. அதனால் ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டால் 1700 அல்லது 600 இந்த மாதிரி 100 ரூபாய் ஏதோ கம்மின்னு நினைக்கிறது அந்த ஓபிசி, எஸ்சி, எஸ்டி அவங்களுக்கெல்லாம். மற்றபடி அந்த நான் ரிசர்வ்டு கேண்டிடேட்ஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து 1.7 அப்படி தான் வந்து 1700 ரூபாய் ஏதோ ஃபீஸ் கட்டுறது. அதில் எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் தான் அது. மற்றபடி இன்னொரு நீங்கள் ஒரு வினா நீங்கள் உங்களுக்கு வரும். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, why isn't NEET conducted through online? Online means அந்த ஆஃப்லைனில் தான், அது கம்ப்யூட்டரைஸ்டாக இல்லையே அப்படின்னா, இல்லை, இது பேப்பர் பென், OMR இந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ ஏதாவது இயர் டு இயர் ஏதாவது மாடிஃபை பண்ணியிருக்காங்களா என்ன அப்படிங்கிறது நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும் அது. மற்றபடி இதுக்கு வந்து இதுதான் உங்களுக்கு வந்து ஆஃப்லைனாக இருந்தாலும் கூட உங்களுக்கு மற்ற எக்ஸாமினேஷன் மாதிரி இது இன்னும் கம்ப்யூட்டரைஸ்டு வரல. இது பேப்பர் பென் அப்படி தான் இருக்குது. ஒருவேளை கம்ப்யூட்டரைஸ்டு ஆனாலுமே கூட அதிலும் கூட இதே மாதிரி தான் அந்த பேட்டர்ன் இருக்கும் உங்களுக்கு. மல்டிபிள் கொஷின்ஸ் தான், வேறு ஒன்றும் இல்லை. NEET EXAMINATION எழுதுபவராக நீங்கள் இருந்தால் அல்லது உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய son or daughter is going to write NEET examination, just boost them. Don't make them fear anymore. Don't scare them. அது ரொம்ப முக்கியம். NEET EXAMINATION மட்டும் நீ எழுதி பாஸ் ஆகிட்டு தான் வரணும், இல்லைனாலே இருக்கு அப்படி இப்படிலாம் நீங்கள் பேரண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்கள்ட்ட சொல்லக்கூடாது. அப்படி ஒருவேளை நீ டிஸ்குவாலிஃபை ஆனீங்கன்னா no problem at all, we can be appearing இந்த நெக்ஸ்ட் டேர்ம் அப்படிங்கிற ஒரு பூஸ்டிங் தான் கொடுத்துருக்கணும். அது வரைக்கும் நீ வேறு ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், அப்படி வேறு ஏதாவது யூஜி இதை பண்ணிகிட்டு இருக்கலாம், இன்ஜினியரிங் போய்க்கலாம், அல்லது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஏதாவது போய்க்கலாம், அல்லது நர்சிங் அந்த ரெலவெண்ட்டான நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கலாம். ஒரு ஒரு வருஷம்னு எழுதி ஒருவேளை ஒரு 3 ஆண்டுகளுக்குள் நீ NEET EXAMINATION பாஸ் ஆகிட்டுனா டாக்டர் ஆகிடலாம்ப்பா அப்படின்ட்டு தான் பூஸ்டிங் கொடுக்கணுமே ஒழிய if you fail இந்த நீட் அப்படின்னு ஒரு த்ரெட்டு கொடுக்கக்கூடாது. நீங்கள் நான் முதல்ல வந்து பேரண்ட்ஸ் தான் கொடுக்கணும். அதுமாதிரி அவங்களுக்கு கார்டியன் இருந்தாங்கன்னா, ட்ரைனர்ஸ் இருந்தாங்கனாலும் அந்த மாதிரியான ஒரு பூஸ்டான ஒரு வேர்ட்ஸ் தான் கொடுக்கணும் அவங்களுக்கு இந்த நீட் ஆஸ்பிரன்ஸுக்கெல்லாம். ஏன்னா அவங்க மதிக்கால் மந்திரம் முக்கால் அப்படிங்கிறது மாதிரி NEET EXAMINATION எழுத போகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு எல்லா கேள்விகளுக்கும் விடை நிறைய தெரிந்திருந்தாலும் ஒரு பயமே அவர்களுக்கு வந்து ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த பதற்றத்தை ஏற்படுத்தாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் அது ஒரு பயம் அவங்களுக்கு ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப உளவியலான ஒரு விஷயம் அது. இது if you are parents you have to be listening this. If you are a student or aspirant, if you write your NEET examination, but you have to listen to it, which one? But you need not fear anymore at all. Even if you fail the examination what you are going to write, no problem at all. So you may be appearing in the future. அப்படி தான் போகணும் இது. அதுதான் சிறந்தது, அதுதான் நல்லதும் கூட.
ஒன்று. மற்றபடி இதில் பற்றி நான் இந்த பாலிட்டிக்கல்லி ஒரு சில மேட்டர்ஸ், இந்த கான்ட்ரவர்சிலாம் இருக்குது. இப்போது இதிலிருந்து குளறுபடிகள் அப்படிங்கிறது, அப்புறம் இந்த நீட் வந்து சரியா சரியில்லையா அப்படிங்கிறதுலாம் அது தனி, அதல்ல, அது சம்மந்தமான பேசுவதற்காக அல்ல இந்த வீடியோ. ஆனால் அதை பற்றி ஒரு கருத்து சொல்லணும் அப்படின்னு நீங்கள் ஒருவேளை நீங்கள் சொன்னீங்கன்னா இரண்டு சொல்லலாம். NEET is necessary one, because நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, அட்லீஸ்ட் இந்த நீட் எக்ஸாமினேஷனுக்காவது அந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் தரவு பண்ணிக்கிட்டு வருவாங்க ஸ்டூடெண்ட்டு. அவங்க டாக்டராக வந்தாங்கன்னா அவங்க சிறப்பாக செயல்படுவார்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஒரு விஷயத்தில் வந்து நீட் is necessary. NEET இல்லாமல் போனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, everyone can be appearing like arts and science and engineering அப்படின்னு. இன்ஜினியரிங் கூட ஒரு என்ட்ரன்ஸ் இல்லாதது ஒரு மிகப்பெரிய குறை தான் அது. ஆக மற்றபடி இதுலேயும் ஒரு என்ட்ரன்ஸ்லாம் இல்லாமல் நேரம் வந்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, so our the board of the medical systems may lose its quality and dignity. அதில் எந்த அது இனப்பேதம் அந்த பேதமெல்லாம் இல்லை. பொதுவாக ஜென்ரலாக ஒரு நல்ல விஷயம் தெரிந்த ஒரு நபர் மருத்துவராக வர வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட ஒரு இதுதான். ஏன்னா அந்த நான் முதலில் சொன்னது போல் அந்த ஆல் இண்டியா APM சொன்ன இல்லையா நான், அந்த preliminary medical test, all India preliminary medical test board நடத்தும் பொழுதும் அதுவும் அப்படி தான். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஒரு ஃபில்டர் பண்ணி அந்த கேண்டிடேட்ஸ் உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக அமைக்கப்பட்டது தானே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ் எக்ஸாமினேஷன் சம்மந்தமான ஒரு பேசிக் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்லுவேன், அவ்வளவுதான். மற்றபடி இதை பற்றின ஒரு அடிப்படை விவரங்கள் தெரியுங்கிறதுக்காகத்தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கொலீக்ஸுக்கு. மற்றபடி if you wish just you like this video. நன்றி. மற்றொரு சமயத்தில் மற்றொரு வீடியோவில் மற்றொரு தலைப்புடன் நாம் சந்திப்போம். Thank you. This is Mahendran from Mahendran Global TV.